கைந்நிலை. கைநிலையுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா புல்லங்காடனார். கைநிலையுடைய ஆசிரியர் புல்லங்காடனார். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திணைக்கு பன்னிரெண்டு பாடல்கள் வீதம் அறுபது பாடல்களை கொண்ட நூல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திணை அப்படின்னா என்ன? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் குறிஞ்சியில் பன்னிரெண்டு, முல்லையில் பன்னிரெண்டு, மருதமில் பன்னிரெண்டு, நெய்தலில் பன்னிரெண்டு, பாலையில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு. மொத்தம் பன்னெண்டு அஞ்சு அறுபது பாடல்களை கொண்ட நூல் தான் கைந்நிலை. கைநிலையுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா புல்லங்காடனார்.